2ஆம் தேதி பிறந்தவரோட பலன்கள் எப்படி இருக்கும்? அவங்க கும்பிட வேண்டிய இஷ்ட தெய்வம் என்னங்க?
2, 11, 20, 29 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் இரண்டாம் தேதியாக கருதப்படுது. குடும்பத்தின் மீது அதீத பற்று உடையவர்கள். நண்பனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னாடி நின்று உதவுறது ரெண்டாம் நம்பர். 11ல பிறந்தவங்களுக்கு பாருங்க, சின்ன தோல்வியை கூட தாங்கிக்க முடியாது. 11ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு கண் பாதிப்பு வரும். சித்தப்பா உறவு என்னைக்கு இருந்தாலும் கசப்பு தான். இந்த ரெண்டாம் நம்பர் மட்டும் பிறந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு காமாட்சி, மீனாட்சி.
நம்ம சொல்லாம விட்டோம். ஆமா, இஷ்ட தெய்வம் சொல்லிடணும். ம்.
அடுத்தது 20ஆம் தேதி பிறந்தது. காசை சேமிப்பதற்கு, பணத்தை சேமிப்பதற்கு கஷ்டப்படுறாங்க. இந்த 29ஆம் தேதி பிறந்த பெண்கள் இருக்காங்கல்ல, இந்த வழிபாடெல்லாம் இவங்க எடுத்துக்கணும். ரொம்ப பவரா வேலை செய்யும். அப்ப அந்த 29ஆம் தேதியில பிறந்தவங்களா இந்த 29 வந்துருச்சுனாலே அன்ன தரித்திரம், ஆடை தரித்திரம் இல்லாத வாழ்க்கை. இந்த 20ஆம் தேதி பிறந்தவங்க இருக்காங்கல்ல, இந்த 2ஆம் தேதியிலேயே 20ஆம் தேதி பிறந்தவங்க இருப்பாங்கல்ல, தலை.
ம். ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
2ஆம் தேதி பிறந்தவரோட பலன்கள் எப்படி இருக்கும்? அவங்க கும்பிட வேண்டிய இஷ்ட தெய்வம் என்னங்க?
அருமை. bhakthi infinity நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். என் கணிதம், அதுல குறிப்பா 2ஆம் தேதி, 1ஆம் தேதியை போட்டிருப்பீங்க.
ம். போட்டோம், நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமாங்க, இப்போ 2ஆம் தேதியை பத்தி பேச போறோம். 1ஆம் தேதிங்கிறது சிவன், 2ஆம் தேதிங்கிறது பராசக்தி, சக்தியின் உச்சம்.
ம்.
2, 11, 20, 29 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் 2ஆம் தேதியாக கருதப்படுது.
ம்.
இவர்கள் அனைவருமே சந்திரனின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள்.
ம்.
இப்ப சந்திரன்னா யாருன்னா தாய். இவர்கள் எல்லாருமே தாய் மனசு கொண்டவங்க.
ம்.
யாருக்காவது ஒண்ணுன்னா தாங்க மாட்டாங்க.
ம்.
குடும்பத்தின் மீது அதீத பற்று உடையவர்கள் 2ஆம் தேதி பிறந்தவங்க. இலகிய மனசு, சீக்கிரமா மன உளைச்சலுக்கு ஆளாயிருவாங்க.
ம்.
யாராவது தப்பா பேசிட்டா, ஏதாவது சொல்லிட்டா இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. 2ஆம் தேதி நிறைய பயணங்களை விரும்புவார்கள்.
ம்.
உணவு பிரியர்கள். தேடி தேடி உணவு உண்பதிலும் பயணம் செய்வதிலும் ஆர்வம் மிக்கவர்கள். தாய் மீது அதீத பாசம் உள்ளவர்கள். தாய் வயது உடைய பெண்களுக்கு அம்மா அம்மா என்று அழைத்து தன் அன்பை பாராட்டுபவர்கள்.
ம்.
இப்படி ரொம்ப ஒரு ஒரு பொசசிவ்னஸ்
இந்த 2, 11.
2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு அதிகமா இருக்கும்.
ம். ம்.
பொதுவா 2ஆம் தேதி
ஆமா, நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறது அப்புறம் பிரிச்சு பிரிச்சு சொல்லுவீங்களே.
பிரிச்சு பிரிச்சு சொல்றோம்.
ம். ம்.
சக்தி, பராசக்தி.
ம்.
அப்ப சக்தி என்ன செய்யுது? ஒருத்தருக்கு பிரச்சனைங்கும் போது அந்த சூரனை வதம் செஞ்சு உலகத்தை காப்பாத்துது.
ம்.
நண்பனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னாடி நின்று உதவுறது 2ஆம் நம்பர் தான்,
அருமை. ம்.
2ஆம் எண் தான். அதே நண்பர்களிடம் மனக்கசப்பு வந்து பிரியறதும் 2ஆம் எண் தான்.
ம். ம்.
ஏன் இவங்க உலகம் பூரா சுத்துட்டோம், சொந்த ஊருக்கு வந்து கொஞ்சமா ரசம் சோறு சாப்பிட்டு அந்த வீட்டுல கைத்துக்கட்டல்ல படுத்து தூங்குற சுகம் இருக்கு பாருங்க, அது ரெண்டாம் எண்காரர்கள் என்ஜாய் பண்ணுவாங்க.
ஓ! சூப்பருங்க.
சொந்த வீடு சொந்த ஊர் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதான் அவங்களுக்கு உலகம். இவர்களுடைய கட்டுப்பாட்டுல தான் அந்த குடும்பமே இருக்கும். இவங்க சொன்னா கேட்கணும், சொன்னா நடக்கணும். உறவுகளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா தேடி தேடி ஓடி ஓடி போய் செய்யறது ரெண்டாம் எண்.
ம்.
தன்னுடைய குடும்பத்திற்காக தன்னோட உழைப்பை காணிக்கையாக்கி அவர்களை கௌரவமாக வாழ வைக்க நினைப்பது இரண்டாம் எண்.
ம்.
இப்ப வெறும் இரண்டாம் எண்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பயணம் ரொம்ப பிடிக்கும், அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, நடந்துக்கிட்டே இருப்பாங்க.
மார்க்கெட்டிங் ஜாப்ல அந்த 2க்கு செட் ஆகும்.
ரெண்டாம் தேதி தான்.
ம்.
உணவு தொழில், மார்க்கெட்டிங், பால், ஃபுட்டு சம்பந்தமா, ட்ரெஸ்ஸு சம்பந்தமா, அந்த கோழி பண்ணை சம்பந்தமா, இதெல்லாம் ரெண்டாம் தேதிக்கு பொருந்தும்.
ம். ம். வெறும் 2க்கு.
வெறும் 2.
ம்.
இந்த 11 இருக்கு பாத்தீங்களா, அது ரெண்டாம் தேதி 2 தான் வரும் கூட்டினா.
ம். ம். ம்.
ஆனா இவங்க 2 சூரியன், அது இவங்களுக்கு புகழுக்கு மயங்குவாங்க.
ம்.
இவங்களை எப்பவுமே புகழ்ந்துகிட்டே இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே எங்களுக்கு கம்மியா இருக்கு சார். புகழ்றவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே வச்சுக்காங்க. இந்த 11ல பிறந்தவங்க.
ஆமா, நீங்க இவங்களை டாமினேட் பண்ண முடியாது, ஓயான்றுவாங்க.
கட் பண்ணிட்டு ஓடிடுறாங்க. ம்.
11 11ஆம் தேதி 11ல பிறந்தவங்களுக்கு பாருங்க, சின்ன தோல்வியை கூட தாங்கிக்க முடியாது,
ம். ம்.
தாங்கிக்கவே முடியாது. இவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரி, சித்தப்பா உறவு என்னைக்கு இருந்தாலும் கசப்பு தான்,
ஓ! இவங்க மூத்தவங்களா இருந்தா பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஓ!
இவர்களுக்கு மூத்தவர்கள் இருந்தா சித்தப்பா உறவெல்லாம் இருந்ததுன்னா கசப்பு.
ம்.
இவர்கள் வம்சத்தில் 2 திருமணம் செய்தவர்கள் உண்டு.
ம்.
11ல பிறந்தவங்க
இருக்கு. ம்.
கட்டாயம் உண்டு. 90% பொருந்திரும், பொருந்தாம போகாது.
ம்.
நமக்கு கட்டமே தேவையில்லை, நம்பர்ல இவ்வளவு விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுது.
இருக்கு, இருக்கு. ம். ஆமா, ஆமா. ம். ம்.
அதே போல எங்க போனாலும் இவங்க முதன்மையா இருக்கிறதுக்கு நினைப்பாங்க, ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நீங்க தான் எல்லாமே இவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னு வைங்க, எல்லாமே பார்த்துக்குவாங்க.
ம்.
11க்கு அவ்வளவு பலம். இவர்களும் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்ய, ஆமாம், 11ஆம் தேதி ரொம்ப டாப்.
அதான் அவங்க இஷ்ட தெய்வம். ம். ம். இப்ப 2ஆம் நம்ம சொல்லாம விட்டோம்.
ரெண்டாம் நம்பர் மட்டும் பிறந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, அவிநாசியில் இருக்கிற கருணாம்பிகை, இந்த மாதிரி தனித்த அம்பாளுக்கு பிரசித்தி பெற்ற சன்னிதான வழிபாடு சூப்பர்.
ஆமா, இஷ்ட தெய்வம் சொல்லியிருந்தோம். ம். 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 ம்.
அடுத்தது 20ஆம் தேதி பிறந்திருப்பாங்க. இவர்கள் காசை சேமிப்பதற்கு, பணத்தை சேமிப்பதற்கு கஷ்டப்படுறாங்க.
ஓ! சந்திரன் கேதுவால நீங்க எடுத்துக்குவீங்க.
சந்திரனுக்கு எதுவா எடுத்துக்கிறோம்.
Right, right.
பொருளாதாரத்தை சேமிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும்.
ம்.
ஒண்ணு மாமியாவோ அம்மாவோ பேசி கொள்ளுவாங்க, இல்லைன்னா பேசாம கொள்ளுவாங்க.
அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும்.
இவர்களுக்கு மனக்குழப்பம் தீராது.
சளி, அலர்ஜி, வீசிங் இந்த தொந்தரவுனால பாதிக்கப்படுவாங்க.
ம்.
ஊர் மாறி இடம் மாறி வாழ்பவர்களை குறிக்கிறது. ஊர் மாறி இடம் மாறி படிப்பவர்களை குறிக்கிறது. சின்ன வயசுலயே ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், கொஞ்சம் போராட்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்றது 20ஆம் தேதி குறிக்கும். இது சந்திரனாவும் கேதுவாவும் இணைஞ்சது.
ம்.
இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. டிசிஷனே எடுக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு வழி சொல்லிடுவாங்க. இவங்களுக்காக போய் ஒரு டீ கூட சாப்பிட முடியாது.
ம். ம்.
மனசை போட்டு உலுக்கிக்கிட்டே இருக்கும். இந்த 20, இந்த 29ஆம் தேதி பிறந்தவங்க பாத்தீங்க, வேல்யூபிளான சொத்துக்கள் வச்சிருப்பாங்க.
ம். ஓ!
சும்மா ஒரு கிரவுண்ட், அரை கிரவுண்ட் இருந்தாலே போதும், 1 சென்ட் 2 சென்ட் இருந்தாலே போதும், அந்த இடம் வேல்யூபிளா இருக்கும்.
ம்.
இந்த 29ஆம் தேதி பிறந்த பெண்கள் இருக்காங்க இல்லைங்க, நல்லா சமைப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
ஓ!
இவங்களுக்கு உப்பு ஊறுகாய் அப்பளம்னா அலாதி பிரியம்.
ம்.
அதே சமயம் ப்ரெஷரும் வரும்.
உப்பு ஊறுகாலாம் அலாதி பிரியம்ட்டீங்களே.
வரும்.
ம்.
ஒரு பாட்டில் ஊறுகாய் கொடுத்து இட்லி கொடுத்துட்டீங்கன்னா சட்னி சாம்பார்லாம் வேண்டாம், ஊறுகாயே போதும்பா நல்லா இருக்குன்ட்டுருவாங்க, நல்லா சூப்பரா இருக்குன்ட்டுருவாங்க.
ம். ம்.
இந்த 29ஆம் தேதிக்கு இது பொருந்தும்.
ம்.
டென்ஷன், படபடப்பு, பதட்டம். வாகனத்தை இயக்கும் போது கூட வேகமாக தான் இயக்குறாங்க, சிம்பிளா இயக்குறது இல்லை.
ம். 2ஆம் தேதிக்காரங்களுக்கு கவனம் கொஞ்சம் இருக்கணும் சார்.
ஆமா ஆமா ஆமா.
சிந்தனை எங்கெங்கேயோ டிராவல் ஆகும்.
ஏன்னா சந்திரன்கிறது மனசு, செவ்வாய்ங்கிறது உடனே ஒரு வேலை நடக்கிறது குறிக்கும்.
ஆமா, மனசு. ம்.
அப்ப அந்த 29ஆம் தேதியில பிறந்தவங்கள பகவதி வழிபாடு, சோட்டானிக்கரை, மாங்கோடு, இந்த மாதிரி பகவதி, மீன் குளத்தி பகவதி, பகவதின்னு எங்க இருக்கோ மண்டைக்காவு பகவதி, நல்லா சூப்பரா கேட்கும், ரொம்ப பவரா வேலை செய்யும்.
ம். ம். ம்.
இந்த வழிபாடெல்லாம் இவங்க எடுத்துக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா.
இவங்க எல்லாமே தாய்ப்பாசம் கொண்டவர்கள்.
ம்.
இந்த 2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு என்னோட ஆய்வுல தாய் தந்தையர் ஒற்றுமை குறையுது.
ம். ம்.
இல்ல அம்மா அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான லைஃப் ஸ்டைல் சிலருக்கு.
ம். ம்.
இது எல்லாத்துக்கும் பொருந்தாது, சிலருக்கு இது பொருந்தி வருது.
ம். ம்.
அப்படிங்கும்போது அந்த 2ஆம் தேதி பாருங்க எப்படியெல்லாம் வேலை செய்யுது.
ம். ம். 2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கே குடும்ப லைஃப் கொஞ்சம் அப்படியே டஃப்பா போகுதுங்க. அது எதுக்குங்க?
ஆமா, ஒரு அது சந்திரன் அப்படிங்கிறனாலதான் அது கிரகத்திலே சந்தேக கிரகங்கய்யா.
ம்.
தேவையில்லாத சந்தேகம்னா என்ன? அது ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகப்படுறது இல்லை. வாழ்ந்துருவோமா, ஜெயிச்சிருவோமா, முன்னேறிடுவோமா, இப்படி சந்தேகங்களும் வருது.
ம்.
இவங்களுக்கு சுகர், ப்ரெஷர், இந்த மாதிரி வியாதிகள் எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு.
ம்.
உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம், கவனமா இருக்கணும்.
ம். ம். ம்.
இல்லைன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல தொந்தரவு, மனச்சஞ்சலம், மன உளைச்சல் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். இவங்களே கற்பனை பண்ணி அதை கொண்டு வந்துடுறாங்க.
ஒரு சின்ன கட்டி வரும், போச்சு.
ம்.
அநேகமாக கேன்சர் கட்டியாக தான் இருக்க வாய்ப்பு.
எல்லா டெஸ்டும் எடுத்துடுறாங்க.
பயாப்சி போய் எடுத்து காப்பாற்றணும்னு பயாப்சி எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 50 கோயில் விளக்கு போட்டுருவாங்க.
ம்.
எடுத்துட்டு வந்து ஒரு 100 கோயில் தீபம் போட்டுருவாங்க. அந்த பயம், ஏன்னா அவங்க தான் அந்த குடும்பத்தை தாங்கி பிடித்து கொண்டிருப்பதாக மன சிந்தனை. நம்ம இல்லைன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். நிறைய அம்மன் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா இது கொண்டு போக முடியாது.
ம். ம். ம்.
இந்த சந்திரன் கேது 20ஆம் தேதி பிறந்தவங்க கோயில் சொல்லலை,
ஆமா, அத சொன்னீங்க. ஆமா, 20ஆம் தேதி பிறந்தவங்க சொல்லல.
அந்த கோயில் வந்து வாராகி.
வாராகி தானா?
எஸ், வாராகி அம்பாள் வழிபாடு சூப்பரா கேட்கும்.
அருமை, அருமை. ம். 20ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்து வாராகி வழிபாடு. ம்.
இந்த 29ல பிறந்திருப்பாங்க இல்லைங்க, பகவதி,
ம். பகவதி சொல்லிட்டீங்க. ம்.
நல்ல சோட்டானிக்கரை பகவதி, இதெல்லாம் சூப்பரா கேட்கும்.
ம். ம்.
இவங்களுக்கு வந்து எப்படியாவது சொத்துக்கள் இருக்கு இவங்களுக்கு.
ம்.
29.
ம்.
ஐயா நீங்க யாராவது இடம் வாங்கணும், உங்களுக்கு ஒரு இடம் விற்கணும், இந்த 29ஆம் தேதியில யாராவது பிறந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கூட கூப்பிட்டு போங்க.
ம். ஓ!
ஒரு வைப்பு, ஒரு அதிர்ஷ்டம்.
ம். இந்த கும்பத்துக்காரங்களை கூட்டு போனா வேலை நடக்குன்ற மாதிரி.
இந்த 29ஆம் தேதி சந்திரன் செவ்வாய் இல்லையா, ஒரு இடத்த வித்து வாங்குறது, ஒரு இடம் வேல்யூபிளா இருக்கிறது.
ம். ம்.
இந்த 29.
ம்.
சரி, நான் ஒரு இடம் வாங்குறேன், நான் எனக்கு நிலைச்சு நிற்கணும்னா 29ஆம் தேதி நீங்க இடம் வாங்கலாம்.
இடம் வாங்கணும். இல்ல பிளாட் நம்பர் 29 இருந்தா அதை வாங்கலாம்.
அருமையா சொல்லிட்டீங்க.
ம்.
பிளாட் நம்பர் 29 ஓகே, சூப்பரா வேலை செய்யும்.
சூப்பருங்க, சூப்பர். ம்.
இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து அது சந்திரமங்கல யோகமா வேலை செய்யும்.
ம்.
இந்த 29 வந்துருச்சுனாலே அன்ன தரித்திரம் ஆடை தரித்திரம் இல்லாத வாழ்க்கை.
ம். ம்.
சாப்பாட்டுக்கு ட்ரெஸ்ஸுக்கு தங்குறதுக்கு பஞ்சம் இல்லை.
ம். ம்.
யாரு வந்தாலும் 10 பேர்த்துக்கு சோறு போடுவேன், கடவுள் நல்லா தான் என்ன வச்சிருக்காரு அப்படின்னு சொல்ற லைஃப்.
நிச்சயமா, நிச்சயமாங்க, நிச்சயமா.
இந்த 20ஆம் தேதிக்காரங்க இருக்காங்க பாருங்க, நீங்க எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் மறுபடியும் அப்படி போய் ஒரு டீ சாப்பிட்டு வந்து எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, நடக்குமா அப்படிம்பாங்க.
ம். ம்.
இவங்களுக்கெல்லாம் ஜோசியம் சொல்லி திருப்திப்படுத்தவே முடியாது.
ம். எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
சந்தேக கண்ணாவே தான் இருக்கு அவங்க மைண்டு. அதாவது சந்தேக கண்ணுன்னா நடந்துருமா நடக்காதா, நல்லது வந்துருமா வராதா. ஆனால் இந்த 20ஆம் தேதி பிறந்தவங்க இருக்காங்கல்ல, இந்த 2ஆம் தேதியிலேயே 20ஆம் தேதி பிறந்தவங்க இருப்பாங்கல்ல, தலை சிறந்த குரு பக்தி உடையவர்.
ம். ம். ம்.
இவங்களுக்கு மிஞ்சி குரு பக்திக்கு மிஞ்சி ஆளே கிடையாது.
ம்.
தலை சிறந்த குரு பக்தி மீதி எல்லாத்துக்கும் இருக்கும், இவங்களுக்கு அதிகம்.
Super, super. ம்.
இதெல்லாம் நீங்க சொல்லி பாருங்க, அருமையா இருக்கும்.
இந்த இப்ப சொல்லிட்டோம் இல்லையா, கீழே போட்டுருவாங்களே உறவுகள்.
ஆமாங்க. 11ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு கண் பாதிப்பு வரும், கவனம்.
ம்.
கண் பாதிப்பு சின்ன வயசுலயே கண் பாதிப்புகள் வரும்.
கொஞ்சம் வயசுல வருமாங்கய்யா? ம்.
இந்த 29ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு பாருங்க, முதல் சொத்து முதல் வாகனம் விரயமாயிரும்.
ம்.
அப்புறம் தான் மறுபடியும் இந்த 29ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் யாராவது ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே லக்னம், ஒரு கிழமையில பிறந்தவங்க, ஒரு தேதியில பிறந்தவங்க, ஒரே மாதத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள்.
அருமைங்க, அருமை, அருமை.
இதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
நிச்சயமா,
அதெல்லாம் ரொம்ப அருமையான விஷயம் அது.
நிச்சயமா. நம்ம உறவுகள் நீங்க சொன்ன அத்தனை வழிபாடுகளும் பண்ணி வாழ்க்கையில ஜெயிப்பாங்க.
கண்டிப்பா.
நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்வேன்.
வாழ்க வளர்க.